அஸ்ஸலாமு அலைக்கும். AJN பனியான் கடை, NAGAPATTINAM தங்களுக்கு இனிய ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது பனியான் கடை NAGAPATTINAM யாவுசன் பள்ளி தெரு. எங்களுக்கு தேவையான அனைத்து வகை பனியான்களும் வருகின்ற ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளுக்கு தேவையான அனைத்து பணியான்களும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். தங்களுக்கு தேவையான பணியான்களை முன்பதிவு செய்து கொண்டும் வாங்கலாம். பிறை 27 முதல் ஆர்டர் மூலம் செய்து வாங்கலாம். தங்களுக்கு தேவையான அனைத்து வகை தம்மடை, நானாத்தா, ஈச்சங்கொட்டை, ஹஜ்ஜூர், சீனிவாடா, அரியத்தரம் போன்ற அனைத்து வகை பணியான்களும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். சீர் வகைகள் மற்றும் கல்யாண சீர் வகைகள் அனைத்து வகைக்கும் தேர்ந்த பணியான்கள் வாங்க சிறந்த ஸ்தாபனம் யாவுசன் பள்ளி தெரு, AJN பனியான் கடை. கடை தெருவிலிருந்து மிக அருகில், தொட்டிப்பந்தல் அப்பா பள்ளி முகப்பிலிருந்து மிக அருகில் கடை உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.